வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள், எல்சி வண்டி, லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தொள்ளாயிரம் பாசிங்கு, ப பதினொன்று தொள்ளாயிரம் பாசிங்கு, ஹெவி ட்ரக்கு, அதாவது பதினெட்டு டன் பாசிங் வண்டி, பதினாறு டன் பாசிங் வண்டி எல்லாமே இருக்குது. ஈகாமண்ட் இருக்குது, லைலண்ட் பாஸ் இருக்குது, ஈச்சல்ல த்ரீ ஜீரோ ஒன் ஃபைவ் இருக்குது, த்ரீ ஜீரோ ஒன் எயிட் வரப்போகுது, த்ரீ ஜீரோ ஒன் எயிட் இருக்குது. அதனால் நம்ம வண்டி வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து எங்களுக்கு கேட்டால் பூந்தமல்லியில் ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் நம்ம ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன், இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நான் லோன் வாங்கி கொடுத்துறேன். நீங்கள் வந்தீங்கன்னா வண்டி நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நல்ல ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு வண்டி தரேன். நம்ம கையில் எல்லா வண்டியுமே இருக்குது. எனி டைம் வாங்க, காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே வாங்க. வண்டி மெக்கானிக் கூட்ட வந்து செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிட்டு போங்க. தரமான வண்டியை உங்களுக்கு நல்லா தரத்தை நான் ரெடியாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சுராஜ் மஸ்தால எஸ்எம்எல். எஸ்எம்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர் சாம்ராட் வண்டி, ஜிஎஸ் ஃபைவ் டிப்பர் மாடலு. அது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஜாக்கி வந்துடும் இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். இப்போ எல்லாமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் கையில் டெய்லி போ ஃபோன் பண்ணி டிப்பர் இருந்தால் சொல்லுங்கள் சார், டிப்பர் இருந்தால் சொல்லுங்கள் சார்ன்றாங்க. அதுக்கோசரம் நான் டிப்பர் வண்டி வாங்கிட்டு வந்துருக்கிறேன். நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி, வெறும் ஜெனின் மைலேஜ், சிங்கிள் ஓனரு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இப்போ நல்லா மஸ்தா வந்து நல்லா டிப்பரில் நல்லா நல்லா போகிற வண்டி. மஸ்தாவில் பார்த்தீங்கன்னா டிப்பர் தான் நல்லா போ ஸ்பா ஸ்பாஸ் மூவிங்கு நிறைய கே கேட்குறாங்க. எஸ்எம்எல்ல ஜிஎஸ் ஃபைவ் ஏர் பிரேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும் அந்த வண்டிக்கு. இந்த வண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஜாக்கி வந்துடும். பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் ஜாக்கி தான் வரும், எல்லாமே சிங்கிள் ஜாக்கி தான் வரும். இந்த வண்டி மொத்தம் பார்த்தா டபுள் ஜாக்கி வந்துடும், டபுள் ஜாக்கி இருக்கும். சிங்கிள் ஓனரு, நாற்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கும். எஸ்எம்எல் எஸ்எம்எல் சாம்ராட் வண்டி, ஜிஎஸ் ஃபைவ். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்கில் பார்க்கணும். வண்டி நல்லா இருக்கும், ஒரிஜினல் பெயிண்டிலே இருக்கும் வண்டி. பெயிண்ட் எல்லாம் சூப்பராக அடிச்சிருக்கேன். வண்டி யாருமே தரமாக இது மாதிரி ரெடி பண்ண மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் வந்து நல்ல உட்கண்டு நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வண்டி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா பார்த்தா சிங்கிள் சில பேர் ரெடி பண்ணும்போது அந்த ரெடி பண்ண மாட்டாங்க. நாங்கள் நல்லா பக்காவாக பெயிண்ட்டே பார்த்து ரெண்டு வருஷம் எஃப்சின்றதுனால நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் ஷோரூமில் எப்படி வண்டி வாங்குறீங்களோ அந்த மாதிரி தான் எங்ககிட்ட வண்டி இருக்கும். எல்லா வண்டியுமே சரி அப்படி தான் இருக்கும் எங்ககிட்ட. எல்லாமே லோக்கல் ரெடி பண்ண மாட்டோம், நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துறேன். சிங்கிள் ஓனர் வண்டி. நீங்கள் வண்டி பார்க்கணுன்னா இந்த பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வரணும். நம்ம ஆஃபீஸ் வந்து பூந்தமல்லியில் லொக்கேஷன் ஆயிருக்கு. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி காமிக்கிறேன், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், அப்புறம் ப்ரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துட்றேன். எங்கே வந்தாலும் ஓன் ஓன் ஹவுஸ் இருக்கணும். வண்டி வாங்கணும் கம்பல்சரி ஓன் ஹவுஸ் கேட்குறாங்க, பேட்ச் லைசன்ஸ் கேட்குறாங்க, லைசன்ஸ் கேட்குறாங்க, இப்போ Aadhaar card, PAN card, CIBIL இல்லாமல் தான் அந்த வண்டிக்கு தமிழ்நாடுலாம் லோன் பண்ணி கொடுத்துலாம். நீங்கள் இந்த வண்டியோட ப்ரைஸ் டூ வண்டி கேட்கணும்னா ஷோரூமில் பத்தொம்பது லட்ச ரூபா இன்றைக்கி ஆன் ரோடு. நம்ம அதோட இன்னும் கம்மியாக தரேன் உங்களுக்கு. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்துங்க, ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் எங்கன்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி டாடா செவன் டென் டிப்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் வண்டி. வண்டி வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் போயிட்டே இருக்கும். வண்டி நீட்டாக இருக்கும். ஆறு டயருமே ஒரு ஒரிஜினல் டயரு, வண்டியில் வண்டியில் வந்த டயரு. ஸ்டெப்னி இன்னும் நம்ம அந்த வண்டிக்கு யூஸ் பண்ணவே இல்லை. வண்டி நல்லா இருக்கும். வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நம்ம இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமில் நீங்கள் வண்டி எடுக்கிற கண்டிஷன் தான் வண்டி இருக்கும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் ஒன்றும் டேமேஜ் கேமேஜ் எதுவுமே கிடையாது. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணில் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஏர் பிரேக் வண்டி, பவர் ஸ்டேரிங் ஏர் பிரேக் வந்துடும். டாடா செவன் டென் சிக்ஸ் டென்னுடைய அடுத்த மாடலு செவன் டென் டிப்பர் வந்து பெரும்பாலும் கிடைக்காது. நம்ம மார்க்கெட்டில் செக் பண்ண போனால் செவன் டென் டிப்பர் கிடைக்காது, சிக்ஸ் டென் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை யூனிட் வந்துடும். சிக்ஸ் டென் ஒரு யூனிட் வரும், இது ஒன்றரை யூனிட் டிப்பர் வந்துடும். அதனால் வண்டி வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வண்டி நல்லாவே ஜாக்கி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனாக இருக்குது. ஸ்டெப்னி பாருங்க, இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கும். தொட்டியெல்லாம் நீட்டாக இருக்கும். வண்டி வந்து பார்க்கணும்னா பூந்தமல்லியில் ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்து பாருங்கள். வண்டி நல்லா இருக்கும். நம்ம கையில் தரமான வண்டி தான் எப்போயும் எடுத்துகிட்டு வருவோம். நல்லா இருக்கும் வண்டி. இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பார்க்கணும்னா ஸ்ரீ பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்து பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன் உங்களுக்கு. கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் தருவாங்க. நீங்கள் வாங்க, நேரில் வந்து வண்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்துங்க, ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. தரமான வண்டி, இந்த மாதிரி வண்டி கிடைக்காது மார்க்கெட்டில். எங்கே போய் செக் பண்ணாலும் இந்த மாதிரி வண்டி புது வண்டி எடுக்கிற கண்டிஷன் தான் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. இன்னும் பஸ் சர்வீஸே போகல வண்டி. பஸ் சர்வீஸ் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர், இன்னும் பஸ் சர்வீஸே போகல வண்டி. பதினெட்டாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. நேரில் வாங்க, வண்டியோட பேப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம கையில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். என்ஓசி எல்லாமே கையில் ரெடியாக வச்சுருக்கேன். நேரில் வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட ப்ரைஸ் போட்டால் முழு போட்டால் அனுப்புகிறேன். வெறும் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி மார்க்கெட்டில் கிடைக்கிறது கஷ்டம். நம்ம கையில் இருக்குது, வந்து பாருங்கள். நீட்டாக இருக்க வண்டி. இந்த வண்டி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நீ பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வரணும். பூந்தமல்லியில் நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா பூந்தமல்லியில் ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங், பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸில் நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா சிக்ஸ் டென் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஆறு வீல் வண்டி, சிங்கிள் ஓனரு, கண்டெய்னர்.
வண்டி சுத்தமான வண்டி, ஆறு வீலு, சிங்கிள் ஓனர், கண்டெய்னர் வண்டி. கண்டெய்னர்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா லோக்கலில் ஓடின வண்டி தான். எண்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. வண்டி நல்லா இருக்கும், வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தா இன்னைக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு லட்ச ரூபா வருது. ப்ளஸ் கண்டெய்னர் கா காசு கரெக்டாக கண்டெய்னர் ஒரு ஒன்றரை லட்சம் வருது. நீங்கள் அந்த வண்டியை நான் பார்த்தீங்கன்னா வாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டியை நான் லோன் பண்ணி கொடுத்துறேன். வண்டி நல்லா வண்டி, ஆறு டயருமே புது, பேக்கில் நாலு டயரு அப்போலோ டயர், புது டயர் இருக்குது. ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை. கண்டெய்னரில் ஒரே ஒரு சின்ன டேமேஜ் கூட இருக்காது. வண்டி வண்டிலேயே எந்த டேமேஜ் இருக்காது, ரீப்ளேஸ் வரது எதுவுமே இருக்காது. வண்டி நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனரு, பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வண்டி டாக்குமெண்ட் எல்லாமே எங்களுக்கு ரெடியாக இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். எஃப்சி வந்து வர பத்தாம் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நான் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துறேன். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி பாருங்கள், நேரில் வாங்க, வண்டி பார்த்துட்டு நீங்கள் வாங்க. உங்களுக்கு என்னால் என்ன என்னால் என்ன பண்ணி தரமோ கண்டிப்பாக பண்ணி தரேன். நேரில் வந்து வண்டி பாரு, மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு பிஎஸ் சிக்ஸ் மாடலு, ஆறு வீல் வண்டி. ஆறு வீல் வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரும்பாலும் கிடைக்காது. நம்மக்கிட்ட இருக்குது சிக்ஸ் டென் மாடல், ஆறு வீல் நல்லா இருக்கும் வண்டி. ஆறு டயர் புது டயரான வண்டி. கண்டெய்னர் எல்லாமே சுத்தமாக இருக்கும். டேமேஜ் எல்லாம் எதுவுமே இருக்கு, கண்டெல்லாம் நீட்டாக இருக்கும். அதனால் நேரில் வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி ப்ரைஸு ஃபோட்டோலாம் அனுப்புகிறேன். நேரில் வந்து பார்த்துங்க, மெக்கானிக் செக் பண்ணி பார்த்து ஓட்டிங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி பார்க்கணும் பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். நேரில் வாங்க, வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Eicher twenty one ten pro, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, Rasipuram number, T N twenty eight number, single owner, இருபத்தி ரெண்டு அடி நீளம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி முப்பத்தி மூணாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர், இருபத்தி அஞ்சுல பத்தாம் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு எஃப்சி வந்து நம்ம இன்சூரன்ஸ் வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும், சுத்தமான வண்டி, இருபத்தி ரெண்டு அடி நீளம். இன்னைக்கு மார்க்கெட்டில் இருபத்தி ரெண்டு அடி எல்சி வண்டி, பதினொன்று தொள்ளாயிரம் பாசிங் எல்சி வண்டி. எல்சி வண்டி பார்த்தா இருபத்தி ரெண்டு நீளத்தில் எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட வண்டி இருக்கு. நீங்கள் வண்டி வந்து பாருங்க, மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பாருங்க. கம்பெனியில் கூட ஹிஸ்டரியை செக் பண்ணி பாருங்க. வண்டியோட கிலோமீட்டர் ஹிஸ்டரியை செக் பண்ணி பாருங்க. வண்டி எல்லாமே தரமான வண்டி தான் நம்மகிட்ட இருக்குது. இந்த வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். இந்த வண்டி ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வண்டியோட போட்டோ முழு போட்டோ அனுப்புகிறேன். வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்க. ஸ்டெப்னி கூட யூஸ் பண்ணாத வண்டி தான். ஸ்டெப்னி யூஸ் பண்ணாத நல்லா நீட்டாக இருக்கும் வண்டியெல்லாம். பாடி நீட்டு, இருபத்தி ரெண்டு அடி நீளம், சூப்பராக இருக்கும் வண்டி. ஒரே ஒரு சின்ன ரீப்ளேஸ்மெண்ட்டோட வண்டி இருக்குது. நம்ம ரீப்ளேஸ் இருக்கிற வண்டி எடுக்க மாட்டோம், இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட்டே இருக்கும். வெறும் முப்பத்தி ஓராயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு, சிங்கிள் ஓனர். இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும், சென்னையில் இருக்கு நம்ம ஆஃபீஸு. பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ சென்னையில் இருக்கு. நீங்கள் வாங்க, என் நம்பர் கால் பண்ணுங்க, உங்களுக்கு நான் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன். வண்டி பாருங்க, உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துறேன். நன்றி, வணக்கம். நம்ம பார்க்க போகிற வண்டி Eicher twenty one ten pro, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துலாம். வண்டி நல்லா இருக்கும், சூப்பரான வண்டி. இருபது அடி நீளம், பிளாட்ஃபாரம் நல்லா இருக்கும். ஆறு tyre original tyre, single owner.
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் தான். வண்டி வந்து எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி ஓன் யூஸ் ஓடின வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ninety to hundred percent loan வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பார்க்கணுன்னா பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் சென்னை பூந்தமல்லியில் பார்க்கணும். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, இன்டீரியர்லாம் அருமையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும் வண்டி, அடிபடாத வண்டி, நீட்டாக இருக்கும். எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இருபது அடி நீளம், சிங்கிள் ஓனர் வண்டி. நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். வண்டி நான் நல்லாயிருக்கும். லோ மைலேஜ் ஒன் வண்டி தான். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஒன் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். நீங்கள் தம் வண்டியை பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டியை பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், டிரைவர் கூ மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி பாருங்கள். நன் நைன்ட்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி தரேன். இந்த வண்டியுடைய ப்ரைஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியுடைய முழு ஃபோட்டோ அனுப்புகிறேன், உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பாஸு டுவெல் ஃபிஃப்டீன், இருபது அடி நீளம், சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஒரே ஓனர், களி கரூர் நம்பரு, பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். இது ஆறு டயருமே original tyre, single hand use வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் எஃப்சி கவுன்ஸை பெயிண்ட் பண்ணி ரெடியாக வச்சிருக்கோம். சுத்தமாக வண்டி பெயிண்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி ஆச்சு வச்சிருக்கேன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருபது அடி நீளம், பிளாட்ஃபார்ம்ல சுத்தமாக இருக்கும். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். மைலேஜ் லோ மைலேஜ் ஓனர், நல்லா இருக்கும் வண்டி. வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ்லாம் அருமையான வண்டி. அசோக் லேலண்ட்லேயே சூப்பரான வண்டி பாஸு. இந்த வண்டி வந்து பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக நான் லோன் பண்ணி தரமோ பண்ணித்தரேன். எல்லாம் பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயும் உங்களுக்கு நான் எவ்வளோ தர முடியுமோ தரேன். வண்டி வந்து செக் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி பார்த்துட்டு இந்த ரேட்டு கேளுங்க. ப்ரைஸ் நல்லா இருக்கும், வண்டி நல்லா இருக்கும், சுத்தமான வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த இதுவுமே இருக்காது. எங்ககிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஒன்று வண்டி தான், சுத்தமாக இருக்கும். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கிற வண்டியெல்லாம் எடுக்க மாட்டேன். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி செக் பண்ணி பாருங்கள், நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த வண்டியை நான் உங்களுக்கு தரேன். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஃபஸ்ட் டைம் யூஸில் தான் நைன்ட்டி பர்சன்ட் வாங்கி தரேன். ஆல்ரெடி வண்டி வச்சிருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் பண்ணி தரலாம். சிபில் செக் பண்ணி பார்த்துட்டு சிபில் நல்லா இருந்தால் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து நான் நைன்ட்டி பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துறேன். வண்டி வந்து பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட ப்ரைஸு டீட்டெயில்ஸ், வண்டியோட ஃபோட்டோ எல்லாமே வாட்ஸ்அப் உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி சுராஜ் மஸ்தா சர்தார்ஜி ரெண்டாயிரத்தி பதினேழு model, single owner, B S four model, நாலு டயர் ஒரிஜினல் டயரு, பன்னெண்டு அடி நீளம், மூணு பேக் டபுள் டோர் வந்துடும். சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி யூஸ் பண்ண வண்டி இது. கம்பெனியில் ஓடி இந்த வண்டி. வண்டி நல்லாயிருக்கும். எஃப்சி கோசம் இந்த வண்டி எஃப்சி கோசம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். மேக்ஸிமம் ரெண்டு வருஷம் வந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம். அது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி நீளம், நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான். நீட்டாக பூண்டு பேக் டபுள் டோரு, வண்டி சுத்தமாக இருக்கும். நீங்கள் பிஎஸ் ஃபோர் மாடலில் வந்து ச சர்தார்ஜி வந்து கிடைக்கிறது கிடையாது. லோ எல்லாமே பன்னெண்டு அடி பதினாலு அடி நிறைய கேட்குறாங்க. நம்மக்கிட்ட இப்போ ரெண்டு பார்த்தா இதே மாதிரி ரெண்டு வண்டி இருக்குது. சுராஜ் மஸ்தால சர்தார்ஜி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர், சிங்கிள் ஓனரு, நாலு டயருமே ஒரிஜினல் டயரு, எட்டேகால் பதினாறு டயர் வரும் இதுக்கு. எட்டேகால் பதினாறு, நாலு டயர்னு பாசிங் வந்துடும். வண்டியை வந்து பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டு வந்து வண்டி காமிங்க, செக் பண்ணி பாருங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸ் கேளு, விலை கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறேன். நல்ல விலைக்கு வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் லெவன் டென் ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இந்த வண்டி மட்டும் தான் நமக்கு ரெண்டாவது ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, இருபது அடி நீளம். சீட்டு பார்த்தீங்கன்னா தொட்டி உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக ரெண்டு பக்கம் மூணு பக்கம் சீட்டு வச்சுருப்பாங்க. டேமேஜ் தொட்டி டேமேஜ் ஆகக்கூடாது சொல்லிட்டு சீட்டு வச்சுருப்பாங்க. ஆறு டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்தலாம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்தலாம். ரெண்டாவது ஓனர் வண்டி, பிஎஸ் ஃபோர் மாடலு. எல்லாம் பிஎஸ் ஃபோர் மாடல் தான் நிறைய கேட்குறாங்க. நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் மாடல் இது ஒரு வண்டி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இருபது அடி நீளம், பிஎஸ் ஃபோர் மாடலு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறேன். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி வந்து பாருங்கள், லோ மைலேஜ் ஒன்று தான், ஒன்று எண்பது ஓடி இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்கள். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா மெக்கானிக் கூட்டு வந்து பாருங்கள், செக் பண்ணி பார்த்துங்க, ஓட்டி பாருங்கள். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டி உங்களுக்கு முழு போட்டு அனுப்புகிறேன், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher twenty one ten pro X P. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. சிங்கிள் ஓனரு. இது எண்பத்தஞ்சாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று தொள்ளாயிரம் பாசிங் வரும். ஹெவி ட்ரெயில் ஹெவியில் வந்துடும். மொத்தம் வெயிட் பார்த்தீங்கன்னா பதினா பதினாறு ஐநூறு வரும். லோடு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ பாசிங் பதினொன்று தொள்ளாயிரம் வரும். இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவி வண்டி தான் கேட்குறாங்க. ஆர்டிஓ எல்சி வண்டி லோ ஆர்டிஓ நிறைய பிடிக்கிறாங்க, ஃபைன் போடுறாங்கன்னு சொன்னனால ஹெவி வண்டி தான் கேட்குறாங்க. இது இருபது அடி நீளம், சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. Eicher twenty one fourteen X P model, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன், செவன் ஸ்பீடு வண்டி, லோ மைலேஜ் ஒன் வண்டி தான். ஆறு டயர் ஒரிஜினல் டயரு, சிங்கிள் owner, ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா இப்போ இன்றைக்கி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹெவி வண்டி தான் கேட்குறாங்க. எல்சியோட அதிகமாக ஹெவி வண்டி கேட்குறாங்க. ஹெவி ட்ரக்கில் வந்துடும் இது. இந்த வண்டி நீங்கள் பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இருபது அடி நீளம், தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா இருபது அடி, பிளாட்ஃபார்ம் சுத்தமாக இருக்கும். நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், இந்த மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டியை நம்ம நம்ம கேட்குற ப்ரைஸில் அந்த வண்டிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக லோன் வாங்கி கொடுக்கலாம். வண்டி ஆறு டயர் ஒரிஜினல் டயர், ஸ்டெப்னி இருக்குது, எல்லாமே இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்துக்கு வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கம்பெனி சர்வீஸ் கம்பெனி கூட ரெக்கார்டு சர்வீஸ் ரெக்கார்ட் பார்த்து செக் பண்ணிங்க. வண்டி நம்பர் போட்டு சர்வீஸ் ரெக்கார்டு கூட செக் பண்ணி பார்த்துங்க. வண்டி நல்லாயிருக்கும், சிங்கிள் ஓனர் வண்டி. நன்றி, வணக்கம். படா தோஸ்து I three model life tax வண்டி. வண்டியோட நீளம் பத்தடி. இதே மாடல் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வண்டி இருந்தது, எல்லாமே கொடுத்துட்டேன். இப்போதைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வண்டி தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. எல்லாமே கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பார்க்கணும் அப்படின்னா படா தோஸ்து I three model life tax வண்டி. இந்த வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். வண்டி ட்ராக் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸாக வாங்கி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. வண்டி பார்க்கணும் நேரில் வந்து பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏழு வண்டி வச்சிருந்தேன், ஏழு வண்டி இப்போ அஞ்சு வண்டி போயிடுச்சு, இப்போ ரெண்டு வண்டி தான் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு நான் வண்டி தரேன். வண்டி நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். பத்தடி நீளம், படா தோஸ்து ஐ த்ரீ லைஃப் டேக்ஸ் வண்டி. டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். இதில் உள்ள ரெண்டு டயர் கூட பூசு பூசு போட்டு கொடுத்துடலாம், டயர் போட்டு கொடுத்துடலாம். நீட்டாக இருக்கும், தொட்டி பிளாட்ஃபார்ம் சுத்தமாக இருக்கும். லைஃப் டேக்ஸ் வண்டி, I three model, single owner. வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லியில் பார்க்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வண்டி போட்டு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சிட்டி பிக்கப். இது தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா அடி நீளம் வந்துடும். சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓ இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. லோ மைலேஜ் ஒன்று வண்டி. சிட்டி பிக்கப்பு மேல் கட்டு வந்துடும், கீழ் கட்டு வராது, மேலே கட்டு வரும். வண்டி நல்லா இருக்கும், சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் கடை போட்டு கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரே ஓனர், ஸ்டெப்னி அன்யூஸ் பண்ணலை, சுத்தமாக இருக்கும். இருபத்தி ஆறாயிரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பாருங்க. வெறும் இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் இந்த மாடலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஓடி கிடைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம், கிடைக்காது எங்கேயுமே. நம்மக்கிட்ட ஒரிஜினல் மைலேஜ் வண்டி இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி போட்டோ சென்ட் பண்ணி விட்றேன். நன்றி, வணக்கம்.